நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligai Vasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்கக்கூடிய பெண்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து விலகி போக வேண்டும் என்று நீங்கள் எதை செய்தும் அவர்களை விலக்க முடியாமல் இருந்தால் இதை மட்டும் செய்தால் போதும், உங்களுடைய வாழ்நாளில் இனி அவர்களை பார்க்கவே முடியாது. உங்கள் வாழ்க்கைக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடிய பெண்கள் யாராக இருந்தாலும் இதை மட்டும் செய்தால் போதும். இதை செய்த பிறகு உங்கள் வாழ்க்கையில் அவர்கள் எப்பொழுதுமே வரமாட்டார்கள். நமது Mooligai Vasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நமது தொலைபேசிக்கு வரக்கூடிய பல அழைப்புகளில் தங்களுடைய வாழ்வில் வேறு சில பெண்களால் பிரச்சனை ஏற்படுகிறது என்று திருமணம் ஆன ஆகாத, குழந்தை பெற்று திருமண வயதில் குழந்தைகள் இருக்கக்கூடிய பெண்கள் என பலரும் பலவிதமான குறைகளை சொல்லியிருந்தீர்கள். அவ்வாறு சொன்ன சகோதரிகளுக்கும் வேறு சில இடங்களில் ஆண்களின் வாழ்வில் தொல்லையாக இருக்கக்கூடிய பெண்களை விலக்குவதற்கும் இந்த முறையை நீங்கள் செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இதை ஆண் பெண் என யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இதை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் மட்டுமே செய்ய வேண்டும். இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் மட்டுமே செய்ய வேண்டும். அப்படி செய்தால் உங்களுக்கான பலன் வெகு சீக்கிரமாக கிடைக்கும். மற்ற நாட்களில் செய்தால் கிடைக்கக்கூடிய பலனானது காலதாமதமாக கிடைக்கும். எந்த ஒரு பெண் உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்கிறாரோ அந்த பெண் உங்களை விட்டு நிரந்தரமாக ஒதுங்கி போக வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இதை செய்வதால் அந்த பெண்ணினுடைய உயிருக்கு எந்த ஆபத்தும் இருக்காது. மனதில் மட்டுமே மாற்றங்கள் ஏற்படும். இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் நாம் இப்போது சொல்கின்ற மூலிகைகள் கிடைத்தால் நீங்களே செய்து பார்த்து பயன்பெறுங்கள். இந்த மூலிகைகள் கிடைக்கவில்லை, எமது உதவி தேவை என்றால் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். முதலாவதாக பூனை வணங்கி மூலிகை, தேல் கொடுக்கு மூலிகை, திகைப்பூண்டு மூலிகை, இந்த மூன்று மூலிகைகளையும் முறைப்படி காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி தூபதீபம் காட்டி தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு வைத்து படையலிட்டு பூசணிக்காய் பலி கொடுத்து இந்த மூலிகைகளை எடுத்து வந்து தொடர்ந்து மூன்று நாட்கள் பூஜை அறையில் வைத்து தூபதீபம் காட்டி அதன் பிறகு சுத்தமான வெள்ளி தாயத்தில் அடைத்து எந்த பெண் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து விலகி போக வேண்டும், மீண்டும் வரக்கூடாது என்று நினைக்கின்றீர்களோ அவர்களுடைய பெயரை சொல்லி இந்த மூலிகைகளை கொஞ்சமாக எடுத்து மூன்று மூலிகைகளையும் பிரிய வேண்டிய பெண்ணினுடைய பெயரை எழுதி ஒரு செம்பு தகட்டில் சுற்றி வெள்ளி தாயத்தில் அடைத்து இடுப்பில் அல்லது கழுத்தில் அணிந்தால் போதும். பெண்ணுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் ஆணுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் இந்த தாயத்தினை கட்டிய பிறகு மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான இடையூறும் இல்லாமல் நிரந்தரமாக பிரிந்து ஒதுங்கி போய்விடுவார்கள். இது பலரும் பயன்படுத்தி பலன் பெற்ற முறை. மேற்சொன்ன மூலிகைகள் கிடைக்க வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.